உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? இந்த இடங்கள்ல எல்லாம் புவியீர்ப்பு விசை வேலை செய்யாதாங்க. பூமியின் விசித்திரமான இடங்கள் என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த பூமி பிரமிக்க வைக்கும் இயற்கை அதிசயங்கள் முதல் மனிதனால் உருவாக்கப்பட்ட அதிசயங்கள் வரை கண்கவர் இடங்களால் நிறைந்துள்ளது. எஸ், ஆர்டிக்கில் உள்ள வடக்கு விளக்குகளின் துடிப்பான வண்ணங்கள் துவங்கி இமயமலையின் சிகரங்கள், உலகெங்கிலும் உள்ள ஆர்ப்பரிக்கும் நீர்வீழ்ச்சிகள், பள்ளத்தாக்குகள் என நம்மை பிரமிக்க வைக்கிறது. ஆனா இந்தியாவின் நானாகாட் ரிவர்ஸ் நீர்வீழ்ச்சி மற்றும் அர்ஜென்டினாவின் டாவாஸ்கோ கல் போன்ற நமது கிரகத்தின் பல்வேறு மூலைகளிலும் உள்ள பல இடங்களும் இயற்கைக்கு மாறாக உள்ளது என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், இந்த பதிவில் கொடுக்கப்பட்டுள்ள இடங்களில் புவியீர்ப்பு விசையே வேலை செய்யாதாம் மக்களே. வாங்க பார்க்கலாம். ஆம், இந்த வீடியோ பதிவில் 8 இடங்களில் புவியீர்ப்பு விசை வேலையே செய்யாதாம் மக்களே. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்பர் 8 பார்க்கலாம். ஹட்சன் விரிகுடா, கனடா. ஒளியியல் மாயைகள் வேறு இடங்களில் வசதியான விளக்கங்களாக செயல்படக்கூடும். ஆனால் ஹட்சன் விரிகுடா பகுதியில் அல்ல. கனடாவில் உள்ள இந்த பகுதி ஒரு தனித்துவமான புதிராக தனித்து நிற்கிறது. அங்கு ஈர்ப்பு விசை இல்லாதது 1960களில் அதன் அறிவியல் உறுதிப்படுத்துதலுக்கு முன்பே ஆவணப்படுத்தப்பட்டுள்ளது. ஏராளமான கோட்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஆனா தவிர்க்க முடியாத உண்மை என்னன்னா, உலகின் இந்த பகுதியில் உள்ள தனிநபர் ஈர்ப்பு விசை பற்றிய நமது வழக்கமான புரிதலை மீறும் எடையற்ற தன்மையை அனுபவிக்கிறார்களாம். நம்பர் 7, காந்தமலை, லடாக். இந்தியாவின் லடாக்கில் உள்ள காந்தமலை சாலையில் வாகனங்களின் விசித்திரமான மேல் நோக்கிய இயக்கங்கள் காரணமாக பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை கொண்டாட இடமாக பெரும்பாலும் விவரிக்கப்படுகிறது. மூட நம்பிக்கை முதல் அறிவியல் வரை பல கோட்பாடுகள் இந்த விசித்திரமான இடத்தை சுற்றி வருகின்றன. ஆனால் ஒன்று மட்டுமே உள்ளது, ஈர்ப்பு விசை இங்கு வேலை செய்வதாக தெரியவில்லை. சுற்றியுள்ள உயரமான மலைகள் மற்றும் இந்த பகுதியின் பாலைவன வளிமண்டலமும் இந்த இடத்தை பார்வையிட தகுந்ததாக ஆக்குகிறது. நம்பர் 6, டிடிகா ஏரி, பொலிவியா. உலகின் மிக உயரமான கடல் வழி போக்குவரத்துக்கு உகந்த ஏரியான டிடிகா ஏரி பெரு மற்றும் பொலிவியாவின் எல்லையில் அமைந்துள்ளது. இதில் அசாதாரண ஈர்ப்பு விளைவுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. சில பார்வையாளர்கள் இலகுவாக உணர்கிறார்கள் அல்லது அதிக உயரத்தில் எதிர்பார்க்கப்படுவதை விட அதிகமாக மிதப்பது போன்ற உணர்வு அனுபவிப்பதாக கூறப்படுகிறார்கள். நம்பர் 5, பெர்முடா முக்கோணம். மியாமி பெர்முடா முக்கோணம் புவேர்ட்டோ ரிகோ இடையே அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள ஒரு மர்மமான பகுதியான பெர்முடா முக்கோணம் கப்பல்கள் மற்றும் விமானங்கள் விவரிக்க முடியாத வகையில் காணாமல் போவதோடு தொடர்புடையது. சில கோட்பாடுகள் பூமியின் காந்தப்புலத்தில் ஏற்படும் முரண்பாடுகளும் அல்லது ஈர்ப்பு விசை தொந்தரவுகள் காரணமாக இருக்கலாம். இதன் வழியில் செல்லுபவர்களுக்கு தோல்விகள் மற்றும் அசாதாரண நிகழ்வுகளுக்கு வழிவகுக்கிறது. நம்பர் 4, ஹூவர் அணை, அமெரிக்கா.
ஆண்டுதோறும் சுமார் 1 மில்லியன் பார்வையாளர்களை ஈர்க்கும் ஒரு காந்தமாக விளங்கும் ஹூவர் அணை அதன் பரந்த காட்சிக்காக மட்டுமல்லாமல் ஈர்ப்பு விசையை முரண்பாடாக மீறுவதற்காகவும் ஈர்க்கிறது. இங்கு நீர் அணையின் விளிம்பிற்கு மேல் பாய்வதில்லை, மாறாக அது மேல் நோக்கி எழுகிறது. இது பிரம்மாண்டமான கட்டமைப்பின் காரணமாகும். அணையின் வலுவான மேல் நோக்கி செலுத்தப்படும் நீர் ஓட்டத்தை ஈர்ப்பு விசையின் இடைவிடாத இழைவுக்கு எதிராக திருப்பப்படும் ஒரு சக்தி வாய்ந்த சக்தியை இந்த அணை உருவாக்குகிறது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். நம்பர் 3, அரகாட்ஸ் மலை, அர்மேனியா. அர்மேனியாவில் உள்ள அரகாட்ஸ் மலை பெரும்பாலும் மர்மமான ஈர்ப்பு முரண்பாடுகளுடன் தொடர்புடையது. அங்கு வாகனங்களும் நீரும் கீழ்நோக்கி நகர்வதற்கு பதிலாக மேல் நோக்கி நகர்வது போல் தெரிகிறது. ஈர்ப்பு மலை அல்லது காந்தமலை என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்வு ஈர்ப்பு எதிர்பார்த்தபடி செயல்படவில்லை என்ற மாயையை உருவாக்குகிறது. இது போன்ற நிகழ்வுகள் சுற்றியுள்ள நிலப்பரப்பால் ஏற்படும் ஒளியியல் மாயைகள் என்று விஞ்ஞானிகள் விளக்குகிறார்கள். இது மனித கண்ணை மேல் நோக்கி செல்லும் சாய்வை கீழ்நோக்கி செல்லும் ஒன்றாக உணர வைக்கிறது. நம்பர் 2, தங்கப்பாறை, மியான்மர். மியான்மரில் கைகித்தியோ பகோடா என்று அழைக்கப்படும் தங்கப்பாறை ஈர்ப்பு விசையை மீறுவதாக தோன்றும் ஒரு கண்கவர் புத்த யாத்திரை தலமாகும். ஒரு குன்றின் விளிம்பில் நிலையற்ற முறையில் அமைந்துள்ள ஒரு பிரம்மாண்டமான தங்கத்தால் மூடப்பட்ட பாறை படுங்குழியின் மேலே மிதப்பது போல சிரமமின்றி சமநிலையில் இருப்பதாக தெரிகிறது. புராணத்தின்படி புத்தரின் தலைமுடியின் ஒரு இழை காரணமாக இந்த பாறை அப்படியே உள்ளது. இது கீழே விழுவதை தடுக்கிறது. அண்ட் ஃபர்ஸ்ட், நானாகாட் ரிவர்ஸ் நீர்வீழ்ச்சி, இந்தியா. இயற்கையின் அற்புதங்களின் மயக்கும் திரைசிலைகளுக்கு மத்தியில் இந்தியாவின் நானாகாட் ரிவர்ஸ் நீர்வீழ்ச்சியும் ஒன்றாக திகழ்கிறது. உலகமெங்கிலும் உள்ள வழக்கமான நீர்வீழ்ச்சிகளுக்கு முற்றிலும் மாறுபட்டு இங்கு நீர் ஈர்ப்பு விசையை மீறி மேல் நோக்கி விழுகிறது. இது இரண்டு கம்பீரமான மலைகளுக்கு இடையில் விரிவடையும் ஒரு காட்சி. மகாராஷ்டிராவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்குள் அமைந்திருக்கும் அமைதியான குக்கிராமமான நானாகாட்டில் அமைந்திருக்கிறது. இந்த அசாதாரண இயற்கை அதிசயம் பார்வையாளர்களை கண்கவரச் செய்து பிரமிக்க வைக்கிறது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதுல ஏதாவது டவுட், சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நன்றி.